நீண்ட பார்வை, பார்வையில் நேர்மையும் நேர்மையில் திறமையும் திறமையில் பெருமையும் பெருமையில் பொறுமையும் கைகொள்ளும் விளையாட்டு விளையாடும் வேடுவ குலத்தவரே வருக. தமிழ் சொல்லெடுத்து உரையாடும் உத்தம குலத்தவரே வருக வருக. வந்த விஷயத்தை சுருக்கமா சொன்னீங்கன்னா, கொஞ்சமாச்சும் உண்மையை சொன்னீங்கன்னா, நான் மட்டும் இல்லை எங்க கூட்டமே உங்களுக்கு உதவுவதற்கு எளிதாக இருக்கும். வந்த விஷயம் வேட்டுவாரே.
குலத்தின் குல விளக்காய் திகழ்கின்ற குல மகளே, ஜடி குறிக்கோள் ஒன்று கண்டன் மானை கணிதத்து புரிகிற இது ஒரு அழகியமான அற்புதமான மான். ஆக நான் கண்டமான் எவ்வளவு ஒரு அழகிய மான். அந்த மானையை வந்தாமே உங்களுடைய அண்ணனை பார்த்து கேட்டேன், அவர் மானை இல்லைன்னு சொல்லாமல் மானை பார்க்கவில்லை என்று கூறினார். அடுத்த காவலில் உங்களுடைய தோழியை பார்த்து கேட்டேன், அவர்கள் மானை இல்லைன்னு கூறவில்லை, மானை பார்க்கல சொன்னாங்க. ஆகவே இந்த இடத்துக்கு தலைவர் என்கிற முறையிலே உங்களுடைய முறையான அனுமதி பெற்று என்னுடைய அன்பிற்கினிய மானை கட்டி அழைத்து வீட்டுக்கு கொண்டு செல்ல நோக்கமாக வந்திருக்கேன். ஆக என்னுடைய மான் எப்படிப்பட்ட மான்?
இருக்க கூட்டு போய் வரேன். இருங்க, வீடு தெரியாம அலையிறான். ஏய் ஏ, அந்த ரூம் இல்லை, எங்கிட்டு இந்த ரூம் வாங்கிட்டு வா.
என்னப்பா வேணும் உனக்கு? வீடு வாரி வந்துட்டியா?
1999.
இருமா, இல்ல 2 ரூபா காசு வச்சிருந்த பீடி வாங்க, அது கீழே விழுந்து.
இங்க வாங்க. ஆக நான் தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான், அவருடைய சிறப்பு என்னங்க நான் சொல்றேன். கேட்ட பிறகு மான் தெரிவிக்க நம்பிக்கை இல்லை. சித்தாடே கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி ஒருத்தி மயிலாக வந்தாளா.
சித்தார கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரி பொருத்தி மயிலாக வந்தாளா.
இதோ என் மானே இழுத்து பிடித்த செல்வேனே, இதோ என் மானே இழுத்து பிடித்த செல்வேனே. கட்டான கட்டழகு கண்ணு தமிழ் பேரழகு திட்டமிட்டு வந்தது பாரு தெருவானூர் அழகு பேரு. அன்பான மானை எந்த காலில் கண்டேனே, அதை நானும் சொந்தம் கொள்ள ஆசை கொண்டேனே. அன்பான மானை எந்த காலில் கண்டேனே, அதை நானும் சொந்தம் கொள்ள ஆசை கொண்டேனே. இது எனக்காக பிறந்தெங்கு வந்தவானம்மா, இது எனக்காக பிறந்தெங்கு வந்தவானம்மா. என் மானே இதுதானே இதை நான் எடுத்து செல்வேன், என் மானே இதுதானே இதை நான் எடுத்து செல்வேன். சித்தாரா கட்டிக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்ப சுந்தரி ஒருத்தி மகிழாக வந்தாளா. ஒரு கோடி எண்ணங்கள் நெஞ்சில் உண்டாகும், வருங்காலம் எனக்காக சொந்தம் கொண்டாடும். ஒரு கோடி எண்ணங்கள் நெஞ்சில் உண்டாகும். இதன் வருங்காலம் எனக்காக சொந்தம் கொண்டாடும். இது உன்னோடு உன்னா சேர்ந்தால் மூணாகுமே. இது உன்னோடு உன்னா சேர்ந்தால் மூணாகுமே. ஜன்மானே இதுதானே இதை நான் விடுத்த செல்வேன். ஜன்மானே இதுதானே இதை நான் விடுத்த செல்வேனே. கட்டானே கட்டழகு கன்னித்தமிழ் பேரழகு திட்டமிட்டு வந்தது பாரு திருவாரூர் அழகர் தேரு. திட்டமிட்டு வந்தது பாரு திருவாரூர் அழகர் தேரு. சித்தாடே கட்டுக்கிட்டு சிங்காரம் பண்ணிக்கிட்டு மத்தாப்பு சுந்தரியோட்டி மயிலாக வந்தாளா. மத்தாப்பு சுந்தரியோட்டி மயிலாக வந்தாளா.
இப்படி இருக்கணும் வாசிப்புனா.
ஆமாங்க,
மழை பெஞ்சு வந்தா மாதிரி இருக்கு. இருக்கட்டும். உங்க பேரு?
என்னுடைய பேர் கந்தவேடன், பரமவேடன், பார்வதி வேடத்து.
தந்தை பெயர்? தாயார் பேர்? எங்க இருந்து வரீங்க?
அதோ தெரியுது பாருங்க வெள்ளிமலை.
அப்படியா? மானை எங்க பாத்தீங்க?
அந்த வெள்ளிமலை மான் இங்கதாங்க பார்த்தேன்.
இங்கதான் பார்த்தோன்னா இடத்துக்கு பேரு.
வேலுமலை சாரல்லே பார்த்தேன்.
மான் எங்க வந்துச்சு?
வேலுமலை சாரல் வந்திருக்கிறது, இங்கதாங்க இருக்குது.
இங்கதான் பாத்தீங்க, இங்கதான் இருந்துச்சு. அப்படியா?
ஆமாங்க, கையில இருக்கிறது இது அம்புன்னு பேரு.
கையில என்ன வச்சிருக்கீங்க?
தெய்வீக அம்சம் பொருந்தியது. இதுக்கு சிலிமுக கணையனுக்கு மட்டும் பேர் உண்டு.
அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல?
அப்படி கேக்குறீங்களா? இங்க பாருங்களேன், சித்திரை பிறந்தால் முத்திரை பதிக்க. சித்திரை பிறந்த வச்சுங்களேன், வசந்த் ஆடிப்பட்டம்.
தை பிறந்தால் வழி பிறக்கணும்னு சொல்லுவாங்க. தேடி விதைக்கணும்.
ஆக தமிழ் மாதங்கள்ல ஒவ்வொரு மாதத்துக்கும் ஒரு சிறப்புகள் உண்டு இல்லைங்களா? ஆக நம்ம செய்யக்கூடிய ஒவ்வொரு தொழிலும் ஒரு நீதி இருக்கிற ஒரு நியாயம் இருக்கணும் இல்லைங்களா? அந்த நீதி நியாயங்களை அனுசரித்து வேட்டையில பல வகையான வேட்டைகள் இருக்கிறது. ஆதிக்கம், பிரதியாதிக்கம், மண்டலம், மகாமண்டலம், பரிசு 5 வகையான வேட்டைகள் இருக்கிறது. அந்த வேட்டையில பல முறைகள் இருக்கிறது. ஆக வேட்டை வகைகள், வேட்டை முறைகள், வேட்டை தர்மங்கள் அனைத்தையும் அனுசரித்து வந்திருக்க என்னுடைய அழகியமான பிடிக்கணும்.
என்னது? அதை வச்சு ஏன் மானை பிடிக்கல, என்ன காரணம்னு கேட்டேன்.
அதாங்க சொன்ன பாத்தீங்களா, தமிழ் மாதங்களே ஒவ்வொரு மாதத்துக்கும் சிறப்பு இருக்க மாதிரி.
சரி,
ஆக நேரத்தை கருத்து எங்க பாருங்களேன், இரவில செய்யக்கூடிய வேலையை பகலில செய்யக்கூடாதுங்க. பகலில செய்யக்கூடிய வேலையை இரவு செய்ய ஒவ்வொன்றுக்கும் ஒரு நேரம் காலம் இருக்குங்க. இங்க பாருங்களேன்,
எல்லா நேரத்தையும் எல்லாத்தையும் செஞ்சிடக்கூடாது.
எந்த நேரத்தை நம்ம தொழிலை தொடங்குறோமோ அந்த வெற்றிகரமாக நேரம் ரொம்ப முக்கியம். ஆமா அப்படிப்பட்ட நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியமா.
இருக்கட்டும். சரி, மானை வந்து எப்படி பிடிக்கிறதா உத்தேசம்?
கையாலே அனைத்து பிடிக்க வேண்டுங்க.
என்னது,
பிடிக்கிற பல வகையில பிடிக்கிறது இருக்குது, பொட்டாச்சி பிடி இருக்குது, உணவு பிடி இருக்குது. ஆனா நான் பிடிக்கக்கூடிய வந்து அன்பால அனைத்து பிடிக்கக்கூடிய பிடி.
மானை கையில பிடிக்க போறீங்களா?
ஆமா,
பார்க்க புத்திசாலி மாதிரி இருக்கீங்க, பார்க்க மட்டும் தான் அப்படி இருக்கீங்களா? மானை எப்படிங்க கையில பிடிக்க முடியும்?
என்னங்க
மனதை விட வேகமானது மான் இல்லையா? மானை யார் கையில பிடிச்சிருக்கா?
மான் வேகம் என்பது மனோவேகம் என்பது எனக்கு தெரியுங்க.
சரி,
இருந்தாலுங்க பாருங்களேன், இங்க பாருங்க, வனத்தில வந்து 32 வகையான மான்கள் இருப்பது
மான்கள் 32 வகைப்பட்டது.
இருக்கு இல்லைங்களா? அது மாதிரி ஆனா நான் தேடி வந்த மான் 32 வகையான மான்களை கட்டுப்பாடுங்க.
அதை விட சிறப்பு பெற்றது.
இது ரொம்ப தனித்துவமான மான், அழகிய மான்.
அப்படியா? எப்படி எப்படி சொல்றீங்க?
அதை எங்க பாருங்க, இங்க பாருங்களேன், அதை விழிகள் நடனமாடும், கால்கள் நாட்டியமாடும், விழியாது சத்தியமான பார்வை, கழுத்து சங்கு கழுத்து, தேன் இதழ்கள், அப்படிப்பட்ட அழகிய மானுங்க.
என்ன சிறப்பு இருக்கு மானோட? சரி, மானுக்கா? ஆத்தாடி.
இங்க பாருங்க, இந்த மானை பத்தி வர்ணிக்கணும் ஒரு நாள் போடாது, 1000 நாட்கள் பண்ண ஆதிசேஷன் அப்படிப்பட்ட அழகிய மான்.
ம் சரி, வேட்டையாடுறது எப்படி எப்படிலாம் வேட்டையாடலாம் வேடுவரே?
அங்க பாருங்களேன், அதான் சொன்ன வேட்டையை பல முறைகள் இருக்கு, 5 வகையான முறைகள் இருக்கிறதுங்க. ஆனா அந்த 5 வகையான முறைகளே ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு விதமா இருக்கு. பாருங்களேன், முன்னால் அடிக்கக்கூடிய ஒரு முறை இருக்குது, பின்னால் வந்து அடிக்கக்கூடிய ஒரு முறை இருக்குது, ஒரு காலை மடைக்கு முட்டி போட்டு அடிக்கக்கூடிய முறைகள் இருக்குது.
எப்படி இருக்கும்? ம் ம்
இப்படி 5 வகையான முறைகள் இருக்கு.
ம் எப்படி எப்படிலாம் வேட்டையாடக்கூடாது?
வேட்டை இங்க பாருங்களேன், ஒரு விலங்கு வந்து பால் ஊட்டிக்கிட்டு அந்த வேட்டையாடக்கூடாதுங்க.
ம் ம்
வயதிலே முதிர்ந்த விலங்குகளை வேட்டையாடக்கூடாதுங்க. அதே மாதிரி குழந்தை பருவத்தில் உள்ள விலங்கு இருக்கும், அதையும் வேட்டையாடக்கூடாது. இது வேட்டை தர்மங்கள்.
இன்னொன்று இருக்கு, அது என்னது?
உணர்ச்சி ஈடுபடும் போது ஈடுபடக்கூடாதுங்க.
அது ஒண்ணு இருக்குல்ல, இருக்குல்ல.
இருக்குங்க, சரி,
நல்லா பேசுறீங்க. இதுக்கு முன்னாடி இது மான் வச்சிருக்கீங்களா?
ஒரு மான் இருக்குது, நான் பிடிக்கல.
அத நீங்க புடிச்சீங்களா எப்படி?
ஆனா பெருங்கொண்ட வெற்றியின் காரணமாக இதை போல பெரியவர்கள் எனக்கு பரிசாக கொடுத்தாங்க.
பரிசா கொடுத்துருக்காங்க.
ஆமாங்க, இருக்கலாம்.
அதை வச்சு சந்தோஷமா இருக்க வேண்டியதானே?
இது எனக்கு சொந்தமான பிடி. பாருங்க,
உங்களுக்கு சொந்தமானதா அப்ப குட்டியில இருந்தே தெரியும்.
5 வயசு அந்த மாதிரி என்ன நினைச்சுக்கிட்டே இருக்குது.
5 வயசுல இருந்தா அது வரையும் யார்கிட்ட விட்டு வச்சிருந்தீங்க?
ஆமாங்க, அது காலை வரணும். அதான் சொன்னேன், அந்த கால நேரம் கனிந்து வந்துருச்சு.
அதாங்க, யாருக்கிட்ட விட்டு வச்சிருந்தீங்க அந்த குட்டிய வளர்க்க சொல்லி?
எந்த இடத்தை இருக்கமோ அந்த இடத்தை இருக்க வச்சிருக்கேன். ஆக இந்த இடத்துல இருந்து இடத்தை கூட்டி போறோம்.
அப்படியா? தெரியும்னு சொல்றீங்க அந்த மானை.
சரி,
அப்புறம் உங்களை பார்த்துட்டு எதுக்கு வேட்டு வர ஓடுச்சு?
ஓடலைங்க. நான் இது வரைக்கும் வந்து ஓடுச்சுல சொல்லவே கிடையாது.
சரி, நின்னுகிட்டு இருக்கா?
என்னகிட்டு இருக்கு இங்க பாருங்க, இன்னொரு விஷயம் சொல்றேன் கேளுங்க. நான் உங்களோட என்ன சொல்ற மாதிரி அண்ணன் அன்னைக்கு வந்தாரு. நான் தேடி வந்த வந்து மற்றவங்க சுற்றி வந்து பேச முடியல. நான் உன்னதாம்மா தேடி வந்தேன். ஆமா, கேளுங்க, அவர்கிட்ட கேளுங்க. ஏன்னா இல்லைன்னு சொல்ல சொல்லுங்க.
உண்மை.
நான் சும்மா சுத்தி வளைச்சு அங்கிட்டு இங்கிட்டு போய் நாக்க சுத்தி மூக்கு சொல்றேன் கிடையாது, நேரடியா சொல்றேன். உன்னதாம்மா தேடி வந்தேன். ஆமா,
என்ன தேடி இருந்தீங்களா? என்ன தேடி இருந்தீங்களா?
இல்லைங்க,
எவ்வளவு தைரியம்!
வந்தேன்.
என்ன எதுக்கு தேடி இருந்தீங்க?
சொல்றீங்க,
என்ன எதுங்க தேடி இருந்தீங்க?
என்னங்க, உன்னதான் தேடி வரணும், உன்னதான் தேடி வரணும்.
என்ன எதுக்கு தேடி இருந்தீங்க? என்ன காரணம்?
எப்படி கேட்டாத என்ன பண்ண சொல்றேன்?
என்ன தேடி வந்ததுக்கு என்ன காரணம்?
நான் தேடி வந்தது உன்னதான் தேடி வந்திருக்கேன்.
நீங்க என்ன சொல்றீங்க?
புரிகிறதா? உன்னதான் தேடி வந்திருக்கேன். அதேதான் அதேதான். பாத்தீங்களா?
அந்த ஒண்ணு என்ன?
இங்க பாருங்க, இதாங்க அதான் கெட்டிக்கார வந்து எட்டி பிடிச்சிட்டு நான் தேடி வந்தது ஒரே ஒரு மான்.
ஓ, நீங்க அப்படி சொல்றீங்க. அந்த மானை வந்து தேடி வந்திருக்கீங்க.
ஆமாங்க ஆமாங்க.
இந்த ஒரு மானை இருக்கட்டும், நல்ல விஷயம். எத்தனையோ விலங்குகள் இருக்க, ஏன் மானை மட்டும் மானு மானுன்றீங்க? என்ன காரணம்
இங்க பாருங்களேன், இலக்கியத்துல பெண்ணிற்கு வந்து ஒப்பிட்டு சொல்லுவோம், மான்கிற மருண்ட விழிகளை உடையது, அழுக தன்மையுடையது, வயது சுபாவம் உடையது.
சொல்லுவாங்க?
பெண்களுடைய இங்க பாருங்க, பெண்களுடைய குணம் வந்து அச்சம், மடம், நாணம், பைப்பு, நான்கு வகை குணங்களும் இந்த மான்கட்ட இருக்குங்க.
இப்ப அது பாதி யாருக்குமே கிடையாது.
இருக்கட்டும் இருக்கட்டும். இருந்தாலும் கூட நம்ம சொன்ன சங்ககால இலக்கியத்திலே அந்த தமிழ் மரபில் வந்த பெண்கள் எப்படி இருந்தாங்க அப்படி நினைச்சு பார்ப்போம்.
நல்லா பேசுறீங்க, உங்க மானிங்க வரல,
சரிங்க, ஒண்ணு செய்வோமாங்க. இங்க பாருங்களேன், மானம் வந்திருக்கிறது என்னுடைய வாதம், மானு இல்லைங்கிற உங்களுடைய வாதம்.
என்ன செய்யும்?
வாங்க உள்ள போய் பார்ப்போம்.
என்ன உள்ள போய் உங்க பார்வையே சரியில்லை, திருட்டு பார்வையா இருக்கு, நீங்க யாருன்னே தெரியாது, உங்களை எப்படி உள்ள கொண்டு போக முடியும்?
நிமிர்ந்த நடை, நேர்கொண்ட பார்வை.
யார் உங்க பார்வையா?
ஆமாங்க,
வந்தது பொய் சொல்லிட்டு மான காணா என்ன சிரிச்சுக்கிறீங்களா?
இங்க பாருங்களேன், எந்த மனுஷன் சிரிக்கிறானா என்ன பொய்யிலே அர்த்தம்ங்க.
என்ன சிரிச்சுக்கிட்டே இருந்தா அவன் முட்டாள்னு சொல்லுவாங்க, பைத்தியக்காரன்னு சொல்லுவாங்க.
சிரிக்கிறவங்க இல்லையா? இங்க பாருங்களேன், சிரிப்புங்கிறது வந்து ஆண்டவனை கொடுத்த மிகப்பெரிய ஒரு பரிசுங்க.
நிறைய சிரிப்புக்கு ஒரு ஒரு விதம் இருக்கு. சும்மா சும்மா சிரிச்சுட்டுனா அவன் பைத்தியக்காரன் தானே.
சும்மா சிரிக்கிறாங்க, காரியத்தனமா சிரிக்கிறவங்க இருக்கான்.
போக விட்டு சிரிச்சா அவன் காரியவாதி.
ஆனா நான் சிரிக்கிறது வந்து அன்பான ஒரு என்னுடைய அன்பிற்குரிய மான.
எதுக்கு என்ன அன்பான உங்க மாணிக்க வரலன்னு சொல்றேன்.
சரி
கண்ணால் பார்ப்பது போய் காதால் கேட்பது போய் தீர விசாரிப்பதே மெயின் சொல்றாங்க.
சரி,
உங்க முன்னாடிதான் என் தோழிகிட்டே எங்க அண்ணன் கிட்டே விசாரிச்சேன், அவங்க மான பார்க்கலன்னாங்க.
கேட்டீங்க, இல்லைதாங்க.
நானும் உங்க மான பார்க்கல, அதுக்கான அடையாளமும் இங்க கிடையாது. வேடுவரே,
அடையாளம் கேக்குறீங்களா?
அதுக்கான அடையாளம் இங்க கிடையாது. என் அண்ணன் காவலை மீறி, என் தோழி காவலை மீறி, என் காவலை மீறி உங்க மானி எப்படி உள்ள இருக்கு நீங்க சொல்லுவீங்க?
தோழி, நீங்க உங்களை கூட என்னுடைய தோழி அனுப்பிச்சு எங்க பாருங்களேன், இங்க பாருங்களேன் தலைவி, ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்றேன், நல்லா கேட்டுங்க.
யாரு என்ன தோழின்னு சொல்றீங்க?
அண்ணன் சிங்கதூரான அருண் எல்லாம் போய் கேட்டுங்க.
சொல்லுங்க.
ஒரு ஒரு வழிப்போக்கர்கள் ரெண்டு பேர் வியாபாரம் செய்யணும் வச்சுக்கிறேன்.
சரி.
ஒரு ஊரில் இருந்து இன்னொரு ஊருக்கு போய்கிட்டு இருக்காங்க. இரவு நேரம் ஆயிருச்சு.
சரி
சரி, இனிமேலும் இன்னும் பயணத்தை தொடர முடியாது என்ன பண்றாங்கன்னா, அந்த ஊருடைய எல்கையில ஒரு கோவில் இருக்கிறது, பாலடைந்த கோவில். சரி, இந்த கோவில தங்கி இருந்துட்டு நாளை காலையில போவோம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் தங்குறாங்க.
சரி.
இரவு நேரம் ஆயிருச்சு, பசிக்குது. அப்ப அந்த காலத்தை பாத்தீங்கன்னா களி உருண்டை பாத்தீங்கன்னா நீங்களா பாத்தீங்க அண்ணன் சாப்பிட்டுருப்பீங்க, களி உருண்டை சாப்பிட்டுருக்கீங்களா? ஆக இந்த களி உருண்டைக்கு முதலாவது ஒரு 5 உருண்டை வச்சிருக்காருங்க. எத்தனை உருண்டைங்க?
5
ரெண்டாவது 3 உருண்டை வச்சிருக்காரு. 5 3 8 களி உருண்டைகள் இருக்கிறது.
8.
போனாங்க ரெண்டு பேரும். அவங்க சாப்பிட போக நேரத்துல ஒருத்தர் அங்கிருந்து ஓடி வர்றாரு. ஐயா எனக்கு பசிக்குதுங்க, நானும் உங்களை மாதிரி இந்த வழிப்போக்கம் வந்தேன், நான் ஒரு தங்க நகை வியாபாரி, நிறைய பணம் இருக்கிறது, ஆனா சாப்பிடுங்க உங்களை மாதிரி சாப்பாடு கொண்டு வரல, எனக்கு எதாவது கொஞ்சம் கொடுக்கல அப்படி உங்களுக்கு எவ்வளவு பணம் வேணுமா தரேன்.
சரி.
அவன் ரெண்டு பேரும் சொல்றாங்க, ஏங்க பசிக்குதுன்னு வந்துட்டீங்க, இந்த பசிக்கு போய் காசு வாங்க வாங்க எல்லாம் பக்கத்து சாப்பிடுவோம் அப்படின்ட்டு. எத்தனை உருளைங்க, எத்தனை உருண்டை இருக்குது?
8.
8 இருக்குது. ஆள் எத்தனை பேர் இருக்காங்க? 3 பேர் இருக்காங்க. 3 பேருக்கு 3 3 போட்டா எத்தனை? 9 வருகிறது. ஒண்ணு பற்றாக்குறையா இருக்கு.
ஆமா
2 2 கொடுத்தா 6, 2 மிச்சம் போறது. அப்ப என்ன செய்யலாம் யோசிக்கும் பொழுது அந்த மூணாவது ஓடி அந்த பாருங்க, அவங்க யோசனை பண்ணாரு.
ஆமா. எப்படி?
இப்ப 8 உருண்டை இருக்குல்ல, ஒவ்வொரு உருண்டையும் 3 3 பிரிங்க பண்ணாரு. அப்ப 8 3 3 பிரிச்சா மூவட்டு 24. அப்ப 24 3 பேருக்கு பிரிச்சா 3 8 24. ஆக 8 8 உருண்டை சாப்பிடலாமா?
சரி,
சாப்பிட்டாங்க. பக்கத்துல சுனை இருந்தது, நல்ல தண்ணியை குடிச்சாங்க, நிம்மதியா படுத்தாங்க. காலையில 5 மணி, 5:30 ஆச்சுங்க மணி, 5:30 காலையில விடிஞ்சிருச்சு.
ஆமா ஆயிடுச்சு.
அவங்க தங்களுடைய பயணத்தை தொடர்கின்ற நேரத்தை பார்க்கும் பொழுது இந்த நகையை மாதிரி பாருங்க, நான் பசியோட வந்தேன், என்னுடைய பசியை மாத்தினீங்க, அதுக்கு நன்றி கடனாக 8 தங்க காசுகள் நான் வச்சுக்கோங்க, பகிர்ந்துக்கங்க.
பாட்டி கொடுங்க.
அப்ப எத்தனை கொடுத்தாங்க? 8 தங்க காசுகளை கொடுத்துட்டு அவர் போயிட்டாரு.
சரி,
இப்ப 2 பேர் இருக்காங்க. இந்த 2 பேரும் அதை பகிர்ந்துக்கணும். அப்ப நான் முதலாம் அவர் சொன்னாரு, நான் 5 உருண்டை கொண்டாந்தேன், நான் 5 வச்சுக்கிறேன், நீ 3 கொண்டாந்த, நீ 3 வச்சுக்க. இதானே நியாயம், இதானே நியாயம், இதுதான் தர்மம்.
ஆமா, தர்மம்.
ஆனா அந்த 3 உருண்டை கொண்டாந்தவர் ஏத்துக்க மாட்டார். சாப்பாடு தானே, ஆக சரி சம 4 4 பிரிய பண்ணுவார்.
சரி,
ஆக 2 பேருக்கு மிகப்பெரிய குழப்பமாயிருச்சு. அப்ப உங்களை மாதிரி பெரிய மனுஷங்கிட்ட வந்து இந்த வழக்கு வருகிறது, ஏங்க எங்களை இங்க தீர்த்து வைங்க இந்த பிரச்சனையை அப்படின்னு சொல்லும் பொழுது அப்ப அந்த ஊர்ல கூட பஞ்சாயத்து பேரும் பேசி முடித்து ஒரு முடிவுக்கு வர்றாங்க. ஏன்னா அப்ப அந்த பஞ்சாயத்து என்ன முடிவு பண்ணாங்க தெரியுமா?
என்ன?
5 உருண்டை கொண்டாந்துலப்பா, உனக்கு 7 பொற்காசுகள், 7 பொற்காசுகள்.
சரி, கேளு. ஓ
ஆமா, 3 உருண்டை கொண்டாந்துல உனக்கு ஒரு பொற்காசு சொன்னாங்க.
சரி,
அப்பதான் இந்த 3 கொண்டாந்து ரொம்ப யாக என்னடா அவர் கொடுத்தாலும் 3 கொடுத்தாலும் வாங்கிட்டு போயிருக்கலாம். இப்ப இந்த 3 2 குறையுது, என்னடா பெரிய அநியாயம் இருக்கு. இதுக்கு எப்படி விளக்கம் சொன்னாங்க. எப்படி விளக்கம் தெரியுமா?
சரி,
இப்ப 5 கொண்டாரு, 5 3 3 பட்டு எத்தனை ஆகுது? ஐமூணா ஐமூணா 15. இந்த 15ல இவர் 8 சாப்பிட்டு 7 அவர் கொடுத்தாரு. அவர் கொண்டு வந்தாங்க 3 3 3 3 பிடிச்சா 3 3 3 பிடிச்சா 9.
6 3 3 பிடிச்சா 9.
அதுல அவர் என்ன சாப்பிட்டாரு? 8 அவரே சாப்பிட்டாரு, 1 அவர் கொடுத்தாரு. நியாயமா? ஆக நீ ஒரு உண்ணோட 1, இவன் 7 உண்ணு 7 தானே உண்மை சொன்னாங்க. சரியா இல்லையா?
சூப்பர்யா. எந்த ஊருங்க நீங்க?
நன்றிங்க, நன்றிங்க, நன்றிங்க. உங்களுக்கு புரியுதா நான் சொன்ன விஷயம்? ஆக எங்க பாருங்க, எந்த ஒரு விஷயத்தையும் உற்று நோக்க வேண்டும். எங்க பாருங்க, சாதாரணமாக பார்க்கும்போது எதுவுமே நியாயமாக தெரியும். ஆனால் எப்பொருள் யாரெல்லாம் கேட்ப அப்பொருள் மெய்ப்பர் காண்பது அறிவு. ஐயா திருவண்ணம் சொல்ல கிடக்க. அப்ப நீங்க பாருங்களேன், நீங்களும் கூட நான் தேடி வந்த மாதிரி எப்படி பார்க்கணும், நீ கொஞ்சம் நீங்க யோசிச்சு பார்த்தீங்கன்னு தெரியும்.
வேடுவரே, ஜாதி அபிமானம் என்பது சன்னியாசிக்கும் உண்டு. அதனாலதான் அவ்வளவு பொறுமையா அழகா வரவேற்பு கொடுத்து பேசிட்டு இருக்கேன். அதை நீங்க காப்பாத்திக்க மாட்டீங்கன்னு நான் நினைக்கிறேன். அடி வாங்காம போக மாட்டீங்க போல. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல.
வர்றோம். ஓஹோ,
ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல.
ஆஹா,
வரத்து வம்பு இழுக்காதீங்க, முரட்டு தானே பலிக்காதுங்க.
ஆஹா,
சும்மா வரத்து வம்பு இழுக்காதீங்க, உங்க முரட்டுத்தனம் பலிக்காதுங்க. ஜாதி சனம் கூட்டத்துல இப்படி பார்க்கல, ஆதி முதல் அந்த வர கதையை கேட்கல. மானு வேணுமாம்ல மானு.
தும்பு விட்டு பால் குடிக்க துடிக்கிறாருங்க, நம்ம வச்சு கழுத்தறுக்க நினைக்கிறாருங்க.
கடத்தருக்கு நினைக்கிறாருங்க.
நினப்பு தானோ பொழப்பு கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. இவரு நினப்பு தானோ பொழப்பு கெடுக்குது, இவரு நினைச்சதுக்கு மாறா நடக்குது. மானு மானுன்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும், மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும்.
ஓஹோ, அடங்கப்பா.
எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, ஓட்டமாக ஓடி வந்த என்னாச்சு, மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு, மான பிடிக்க முடியாம வந்து நின்னாச்சு. மானு மானுன்னு
மல்லாக்கதான் படுத்திருந்தார்.
மானு மானுன்னு மல்லாக்கதான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து.
ஐயா இருந்து கேளுங்க.
மீச மட்டும், மீச மட்டும் என்னாச்சு?
இங்க பாருங்க, இவரே நீங்க பாதிக்கிறதீங்க. நான் சாதாரண வந்தேன்.
சரி, என்ன தன்மானத்தை சீண்டிட்டாங்க?
என்னுடைய தன்மானத்தை சீண்டமா கேட்டீங்க. என்னை பத்தி உங்களுக்கு தெரியாதுங்க.
என்ன ஏன் என்ன இப்ப தப்பா சொல்லிட்டேன்?
என்னுடைய ரொம்ப எச்சரிக்கை தலைவிய. ஆமா, என்ன
என்னங்க நான் தப்பா சொல்லிட்டேன்?
இங்க பாருங்க, அப்படி கேளுங்க.
சொன்னது தப்பு தானம்மா?
என்ன தப்பு?
மீச வச்சிருந்தா ஆம்பளையா இருமா?
என்ன அடுத்து கேட்க விடாமலே என்ன நீங்களா பாடுனீங்களா?
எப்படி அவர் மீச வச்சவரா?
நான் சொன்னேன் மீச மட்டும்
அப்புறம் என்ன
அவர் அவர் சரி.
வச்சிருந்தேன். அப்ப நீங்க சொல்றீங்க, நான் அதையே பாடுறேன். மீச மட்டும் வச்சிருந்தா
இங்க பாருமா,
அதை மட்டும் வச்சிருந்தா தனக்கெல்லாம் ஆகுமா? மான பிடிக்க உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? உமக்கு முடியுமா? இத புடிச்சு புட்டா அடக்க முடியுமா? மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மானுன்னு மல்லாக்கத்தான் படுத்திருந்தா, மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும், மானு மிதிச்சிருக்கும் மத்ததெல்லாம் தெரிச்சிருக்கும். எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம், எப்பேற்பட்ட துயரம் இதை இருந்து கேளுங்க விவரம். வேடுவர், உங்க மானிங்க வரல, இருந்தாலும் உங்களை பார்க்கும்போது எனக்கு பாவமா இருக்கு, வாழ்வடிகிற முகமா இருக்கு.
நீங்க பாருங்க. நன்றிங்க.
அதனால இந்த இடத்துல தலைவின்ற முறையில ஒருவேளை உங்க மானிங்க இருந்துச்சு அப்படின்னா புடிச்சு வைக்கிறது மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க வேட்டுவரே.
ஏங்க, இதை கூட கொஞ்சம் அன்பா சொல்லலாங்க.
பலே பலே
கொஞ்சம் அன்பா சொல்லுங்களேன். இதை சொல்றது இங்க சொல்றது கொஞ்சம் கொஞ்சம் அன்பா சொன்னீங்கன்னு வச்சுக்கோங்களேன்.
அப்பா, என்ன அன்பா சொல்ற இருங்க.
மானோட அங்க அடையாளத்தை சொல்லுங்க வேடுவரே.
அப்படி சொல்லுங்க. அப்படி சொன்னீங்க வச்சுக்கோங்களேன். ஆக நான் தேடி வந்த மான் எப்படிப்பட்ட மான், அவருடைய அங்க அழகு என்ன அப்படிங்கிறத நம்ம இந்த கருத்தல கமிட்டி கிராமத்துல அண்ணன் பாடுற கேளுங்களேன். நான் சுத்தினேன்.
நின்றுள்ளோவோ
காயாத கானகத்தே நின்றுலாவும்
காயாத கானகத
நின்றுலாவும் நற்காரிய
இது மேயாதமாள்
மேயாதமா
மேயாதமாள்.
மேயாதமா
மேயாதமாள் சொல் மேயாதமாள் மேயாத மேயாதமாள்.
மேயாதமா மேயாதமா
மேலும் காணாடைந்தோம் நறு சந்தனமும் புனுகும் கமலும் நறு சந்தனமும் புனுகும் கமலும் கலவங்களனைந்து துணைந்து பசுப்புள் மேயாதமாள்.
மேயாதமா
காண புலவ கண்ணனை என வரக்கான குயில் நெங்க கொள்வைக்கு மேயாதமாள்.
மேயாதமா
தேனும் பாலும் தினைமாகும் தேனும் பாலும் தினமாகும் என்பத நல்லது போதும் மேயாதமாள்.
மேயாதமா
சாயாத அது சாயாத சாயாத கொம்புகள் இருந்தாலும்
அது தன் தலை நிமிர்ந்து பாயாது
தலை நிமிர்ந்து பாயாத மாய் ஒரு மான்வர கண்டதோடோ பதுமன் தொடங்கிட கூடி அழகிய மான் பார்த்த கண்டதண்டோ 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 உண்டோ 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 உண்டோ.
மானே
உண்டோ உண்டோனா மானோட அடையாளத்தை கேட்டா பெண்ணோட அடையாளத்தை சொல்லிட்டு இருக்கிறேன் என்ன?
இங்க பாருங்க, நான் தேர்ந்த மான் இல்லைங்க, தேர்ந்த அழகிய பிள்ளை உன்னைத்தானே தேடி வந்தேன்.
அப்புறம் என்னது தெரியுதீங்க?
நீ இருக்குமோ நான் வேற தெரிய போறேன்.
என்னதுக்கு தெரியுதீங்க? எதுக்கு தெரியுதீங்க?
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுத நேரம்
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுது.
எல்லோ எல்லோ சொல் எழுத நீ எழுத நான் எழுத பிறந்தது பேரெழுத பிறந்தது பேரெழுத.
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுது.
ஆமாங்க, மேகத்திலே வெள்ளி நிலா, காதலிலே பிள்ளை நிலா, தாகமெல்லாம் தீருவது பிள்ளையின் தாலாட்டினா. புது கிளிக்கொரு வேளை பிறந்தபின் கோலம் போடும் நேரங்கள்.
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுது.
திங்கள் ஒளி திங்களைப் போல் உங்கள் பிள்ளை உங்களைப் போல் உங்களைத்தான் நாடுகிறாய், என்னிடம் ஆசையில்லை. நீ பெற்ற பிள்ளையின் வேகமும் கோபமும் உன்னை போல தோன்றுதே.
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுது.
ஆமாங்க, ஆமா ஆமா, இன்னும் ஒரு பிள்ளை வேண்டும் என்று தெய்வத்திடம் கேட்டு வைத்தேன். இந்த ஒன்று போதும் என்றார் தேவியின் காவலிலே. ராத்திரி ராத்திரி தூக்கம் கெட்டால் என்ன பிள்ளை கூட என்பதே.
நேரமிது நேரமிது நெஞ்சில் ஒரு பாட்டெழுது.
ஆகா, இன்பம் என்னும் சொல்லெழுத
நீ எழுது
நான் எழுத.
விரல்தது பேரெழுது.
அண்ணே அண்ணே, ஒரு மானை கேட்டு வந்தார்ல, அவர் மானை தேடியே வரலையா, என்ன தேடிதான் வந்தாரா? என்ன கல்யாணம் பண்ணிக்க ஆசைப்படுறாரே.
அப்படியா சரிம்மா அப்படின்ட்டு இல்லைன்னா போச்சு.
சரிம்மா
என்னது?
சரிம்மா.
தங்கச்சி ஒண்ணும் இல்லை.
இந்த பிள்ளை என்னை வச்சா நெளிவு முடிச்ச பாத்துக்கிறா.
ஐயா, என்ன காரணமா இருக்கும்?
எந்த குறை இருந்தாலும் கந்த குறை இருக்கும்.
கண்ணன் குறை இருக்கக்கூடாது, சாமி கும்பிடுவோமா?
யார் கடை இருந்தாலும் மாறி கடை இருக்கும்.
மாரியம்மன் கடன் இருக்க கூடாது.
அப்படியே ஆகட்டும். தாத்தா
மனம் படைத்தே உன்னை நினைப்பதற்கு நான்
வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு, மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு, நான் வடிவெடுத்தேன் உன்னை மணப்பதற்கு.
என்ன ஐயோ நம்மால காணமே.
மத்தளம் மேலும் முரசொலிக்க பரிசகம் நின்றாங்கே ஒளி இசைக்க,
டார்லிங் டார்லிங்,
மத்தளம் மேலும் ஒரு துடிக்கு
முரசொலி பரிசகம் நின்றாங்கே ஒளி இசைக்க, கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டேனே கனவு கண்டேனே, கைத்தளம் நாள் பற்ற கனவு கண்டேன், அந்த கனவுகள் நனவாக உறவு தந்தாய். மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு நான் எடுப்பேன் உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு, உன்னை மணப்பதற்கு. சுவாமி
வள்ளி, உன்னை திருமணம் புரியவில்லை நேரமும் காலமும் நெருங்கின்றபடியால் வேற நகம் வந்து உன்னுடைய விளையாட்டு வந்து நானே என்பதை தற்போது உணர்ந்து கொள்வாயா.
முருகா,
வேன்ல வந்தது.
எனக்கு ஒரு வரம் வேண்டும் சுவாமி.
என்ன வர வேண்டும்?
நமது திருமணத்திற்கு பிறகு உலக மக்கள் அனைவரும் தெய்வானை வள்ளி என்று உங்களை வழிபடாமல் வள்ளி தெய்வானை என்றே உங்களை வழிபட வேண்டும் சுவாமி. எனக்கே முதலிடம் வேண்டும்.
வள்ளி, நீ என்னுடைய அன்பிற்கு உரியவள். நீ தானத்திலே இரண்டாவதாக இருந்தாலும் கூட தரத்திலே உனக்கு முன்னுரிமை அளித்து இனிமேல் என்னை நாடு பக்தர்கள் வள்ளி தெய்வனை அழைப்பார்கள். அது போக இந்த பகுதியில் நல்ல மழை பொழிய வேண்டும், விவசாயம் சிறப்பாக இருக்க வேண்டும், கல்வி பெறுகிற குழந்தைகளுடைய கல்வி தரம் வாங்க வேண்டும், முதியோர்கள் நான் பாதுகாக்கப்படுறேன். ஊர் மக்கள் அனைவரும் அன்போடு ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று அன்போடு அருளுகின்றேன்.
சம்மதம், சம்மதம், சம்மதம்.
குழந்தைகள் போனால தெய்வத்தை வருவாங்க.
தூக்கி போங்க.